ஹலோ யூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், எம்.ஜி.ஆர் நடித்து M.கிருஷ்ணன் இயக்கிய 4 படங்களை பற்றின விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்.கிருஷ்ணன் நாயர் என்று அழைக்கப்படுகின்ற எம்.கிருஷ்ணன் இயக்கி எம்.ஜி.ஆர் நடித்த 4 படங்களின் விவரங்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். 1971 வெளிவந்த ரிக்ஷாக்காரன், 1972 வெளிவந்த அன்னமிட்ட கை, 1972 வெளிவந்த நான் ஏன் பிறந்தேன், 1976 வெளிவந்த ஊருக்கு உழைப்பவன். இந்த 4 படங்களும் எம்.ஜி.ஆர் நடித்து M.கிருஷ்ணன் இயக்கிய படங்களாகும். இவற்றில் ரிக்ஷாக்காரன் மிகப்பெரிய வெற்றி படமாய் அமைந்தது. நான் ஏன் பிறந்தேன் படமும் ஊருக்கு உழைப்பவன் படமும் 75 நாட்கள் வரை ஓடி வெற்றி பெற்றது. அன்னமிட்ட கை படம் 60 நாட்கள் வரை ஓடியது. ஆக ரிக்ஷாக்காரன் படம் மிக பெரும் வெற்றி பெற்று எம்.ஜி.ஆருக்கு நல்ல புகழையும் வசூலையும் தந்தது. எம்.ஜி.ஆருக்கு பாரத் பட்டம், அதாவது சிறந்த தேசிய நடிகர் என்ற பட்டமும் ரிக்ஷாக்காரன் படத்துக்கு எம்.ஜி.ஆருக்கு கிடைத்தது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துறை முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனில் சந்திக்கிறேன். நன்றி.